ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த மரத்துக்கு கீழே நிற்கிறோம்னா யூக்கலிப்டஸ் மரத்து கீழே தான் நம்ம நிற்கிறோம். யாருக்காவது உடம்பு வலி அப்படின்னா இதை எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணியில் போட்டால் நம்ம அதில் குளித்தா நம்மளுக்கு அந்த வலியெல்லாம் சரியாயிடும். தமிழில் என்ன கூப்பிடுவாங்க?
சுடு தண்ணி வச்சு. ஆர்எஸ் பதி.
ஆரஸ்பதி மரம்.
அது ஸ்மெல் பண்ணி பாரு. இதோ இருக்கு பாரு, கீழே இருக்கு, எடுத்து பாரு. எனக்கு ஸ்மெல் தெரியாது, பண்ணி பாரு. அது கொஞ்சம் எடுத்துட்டு வா, அம்மா காட்டலாம். நிறைய ஹைபிஸ்கஸ் தான் இருக்கு இங்கே. யாராவது நிறைய தலைக்கு போட்டு தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னா இங்கே வந்து எடுத்துக்கலாம்.
இங்கே பாருங்க, இங்கே இது இருக்கு பாருங்க, இந்த செடி.
Andalus garden. அது பூச்செடி இல்லை, அது சும்மா கார்டனிங்காக.
I we love Bahrain. நம்ம படுத்துட்டா கூட ஒன்று பூச்சி வராது. பூச்சி இருக்கும், அது எதுவும் பண்ணாது. ஆமா ஆமாம்மா,
இல்லை இல்லைம்மா,
நான் மூட்டில் உட்காந்துருக்கீங்களா?
ஷேக் பண்ணாத அஷம்மா. அழகாக இருக்கு இந்த மரம், ஃபுல்லாக இருக்கு.
காட்டுங்க, அந்த பூ காட்டுங்க.
ஆ, அழகாக தெரியுது, ரொம்ப அழகாக தெரியுது.
ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்திருக்க இடத்தோட பேர் வந்து புசைதீனில் உள்ள ஒரு பார்க் தான் இது. இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆகுறது அவ்வளோ அழகாக தெரிஞ்சுது. அதை நான் வீடியோவாக எடுத்திருக்கேன். அதை உங்களுக்காக இதில் நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இன்றைக்கி ஹர்ஷன் அப்பாவுக்கு டியூட்டி இருந்துச்சுங்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நாங்கள் இப்போ வெளியில் வந்தாச்சு. ஈவினிங்காக தான் வர முடிஞ்சது. மார்னிங்லேருந்து பயங்கர ஹீட்டு, வரவே முடியல வெளியிலையே. ஃபுல்லாக வீட்டில் இருந்துட்டு சரி ஈவினிங்காவது வந்துட்டு போகலாங்க, அதனால் பார்க்குக்கு வந்திருக்கோம். இப்போ ஃப்ளைட்டு தூரமாக வரும்போது இப்படி தான் தெரியுது. கிட்ட வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா லைட் போடுறது வந்து அந்த பீச்சில் விழுறது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது அந்த லைட்டு. இப்போ எப்படி லேண்ட் ஆகுதுன்னு பாருங்கள்.
உள்ள இருக்கவங்க என்னன்னாலும் கார் என்ன தெரியும். ஃப்ளைட் பாய்
இப்போ கரெக்டாக எந்த பக்கம் வந்துட்டுருக்கு? இந்த மரத்துக்கு பின்னாடி வந்துடுச்சா? இப்போ அப்படியே கீழே இறங்கி இது வரும். இதுக்கிட்ட வந்து இறங்கிடும்.
இன்னொரு ஃப்ளைட் அங்கேயே இருந்து வந்து பாருங்க. ஏப்ரல் ஃபூல்
கீழே இறங்கிடுச்சு.
இறங்கிடுச்சா அதுக்குள்ளாரையா?
ஆ, இந்த கீழே இறங்கிடுச்சு. அவ்வளோதான், இறங்க போகுது.
இறங்கிருச்சு.
ஆ, கரெக்டாக இதுக்கிட்ட இறங்குது.
ரீல்ஸ்க்காக நாங்கள் ஒரு சேலஞ்சு நின்றுட்டு இருக்கோம்.
நாங்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு அண்ணனை பார்த்தோம், இதே இடத்துக்கு நின்று சொல்லியிருந்தாங்க, இங்கே வந்து ஒன் மினிட் நின்னா அவங்க கிஃப்ட் தரேன்னு சொன்னாங்க ஒரு அண்ணன்.
இதே இடத்துல இருந்து தான் அவங்க நின்னாங்க.
நாங்கள் நின்றுக்கிட்டே இருக்கோம் நாங்கள் நின்றுக்கிட்டே இருக்கோம் அந்த அண்ணன் கிஃப்ட் தராங்களான்னு பார்ப்போம்.
சத்தமாக பேசு.
அவங்களுக்கு இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ணலாம்.
அந்த பீச் பேர் என்னம்மா?
இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணோம் அப்படின்னாக்கா அவங்க கிஃப்ட் தருவாங்களாம்.
அந்த பீச் பேர் என்ன?
புசைதீன்.
ஆ, புசைதீன் பீச்சுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம்.
புசைதீன்.
யாராச்சும் பஹ்ரைன்ல இருந்துன்னா இந்த இந்த பீச்சுக்கு வாங்க, சூப்பரா இருக்கும். அதுவும் முஹர கிட்ட.
வெரி குட், அழகான லொக்கேஷன் சொல்லுது தங்கம்.
ம்
ம்,
அங்க முஹரக்குன்னு போட்டுருந்துச்சு ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட்.
நான் பார்த்து போட்டுருங்க ரெடி. அவ்வளோதான். ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஆனால் சின்ன குழந்தைங்கிறதுனால நிற்க முடியுதுன்னு நினைக்கிறேன். அவங்க
பரவாயில்ல, அப்பா விட்டு நிற்க சொல்லுவோம், அவங்க கிஃப்ட் தருவாங்க.
ஐயா மாமா ரொம்ப தூரம் போயிட்டாங்க. நம்ம போகலாமா? சரி, ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து நோ ஃபிஷ்ஷிங்னு போட்டிருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே நின்றுக்கிட்டு இருந்தோம், இப்போ உட்காந்துட்டு இருக்கோம். ஹர்ஷன் நின்றுக்கிட்டு இருக்கான், நான் உட்காந்துட்டு இருக்கேன்.
பின்னாடி தலை அடிச்சிட போகுதுப்பா.
ம் இல்லை
வரலம்மா, இப்போதான் வந்துட்டு இருப்பாங்க. டிராஃபிக் இருக்கும்.
ஏதோ சத்தம் கேக்குது.
ஆ பக்கத்துல தான் அம்மா, பக்கத்துல தானே இருக்கோம். நாங்கள் போயிட்டு அந்த என்ன இல்லை, நான் எண்டு பாயிண்ட் இது என்னடா இந்த கடை?